அப்படி இருந்த க ஊரை இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு சிறப்பிச்சு வச்சிருக்கோம்னா அது நம்ம தான் மனசுக்குள்ளேயே ஒரு கேள்வியாக கேட்டோம். அடுத்ததா சார் சொன்னார், நம்ம மூத்த வழக்கறிஞர், தமிழ் வந்து என்னைக்கு அழியாது, அதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. எவ்வளவோ போராட்டத்தை பார்த்தது தான் அந்த தமிழ். நம்ம ச- சமண போர், நம்ம பௌத்த போர், நம்மளுடைய க க- களப்பிரர்களை போர், நம்மளுடைய ஆங்கில போர், நம்மளுடைய சமஸ்கிருத போர் எல்லாத்தையும் கடந்து வந்தது தமிழ். தமிழ் அழியாது, நம்ம அதை அழிக்காமல் இருந்தாலே போதும். நம்ம தான் இப்போ அழிச்சிட்டு இருக்கிறோம் சமூக ஊடகங்களில், நம்மளுடைய கல்வி மூலமாக, நம்மளுடைய ஆட்சியாளர்கள். தமிழை விட்டா போதும், அது தானாக வளர்ந்துடும். எப்படி இயற்கை வந்து புல் பூண்டு மரம் வளருதோ அதே மாதிரி தமிழை நம்ம வளர்க்குறோமோ இல்லையோ அதை அழிக்காமல் இருந்தால் போதும். அந்த மாதிரி தமிழை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மாதிரி தமிழ்ச் சங்கங்கள் தான் வளர்க்குது. இந்த Cuddalore tamizhsangam போல் இந்த எப்படி இந்த சினிமா துறையில் இந்த பெரிய பட்ஜெட் படம்லாம் ஒன்றும் தமிழை வளர்க்க, இந்த கலையை வளர்க்காது. அதை பார்த்தீங்கன்னா வன்முறை தான் இருக்கும், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு தான் காட்டுவான். எப்படி நூறு கோடி படம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, நூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி. அது தமிழையும் வளர்க்காது, தமிழ் கல்ச்சரையும் வளர்க்காது, தமிழ் பாரம்பரியத்தையும் வளர்க்காது. இந்த சிறு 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 படம் இருக்கு பாருங்க, நம்ம பார்த்துருப்போம். ஒரு சிறு முதலீடு அஞ்சு கோடி ஆறு கோடி வர படம் பாருங்க. நம்மளுடைய கலாச்சாரம், நம்ம தமிழ், நம்ம பண்பாடு, நம்மளுடைய லௌகீக வாழ்க்கையை சொல்கிறதா தான் இருக்கும் இந்த சிறு முதலீட்டு படம். அதை போல தான் இந்த தமிழ்ச் சங்கங்கள் தான் இன்றைக்கி அங்கங்கே எல்லா ஊர்லேயும் தமிழ்ச் சங்கங்கள் தான் இன்றைக்கி தமிழை வளர்த்துக்கிட்டு இருக்கு. அந்த பணியை தான் நம்முடைய Cuddalore tamizhsangam சிறப்பாக செய்யுது. இந்த மாதிரி நூலை வெளியீட்டு மூலமாக இத்தனை பேர் இந்த மீடியாவிலையும் இத்தனை பேர் உட்காந்து ஒம்பது மணி வரைக்கும் அந்த மீட்டர் கூட்டத்தை க- பார்க்கறதுக்கு ஆர்வம் இருக்குன்னா.